Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் லிட்ரு கணக்கில் நெய் ஊற்றாமல் வெறும் 2 டேபிள் ஸ்பூன் நெய் இருந்தால் போதுங்க. வாயில் வச்சதுமே வழுக்கிட்டு போகிற மாதிரி ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி தான். பீட்ரூட் வச்சு ரொம்ப சுவையான ஹல்வா ரெசிபி. பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பெரிய சைஸில் பீட்ரூட் ஒன்று எடுத்திருக்கேங்க. இதோட எடை வந்து 300 கிராம் அளவுக்கு இருந்தது. இதோட மேல் தோலை சீவிட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மிக்சர் ஜாரில் நைஸாக அரைப்படும். இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்தது எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இதை கப்பால் அளந்து சேர்த்துக்கங்க. அப்போ தான் தண்ணீர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். 2 கப் அளவுக்கு கட் பண்ண பீட்ரூட் வந்து இப்போ இதோட 1 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. நல்லா ஒரு முறை ஓட்டி எடுத்துகிட்டு வந்த பிறகு இதில் 1 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதை ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கங்க. இது மாதிரி சிறு துளையுள்ள வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கங்க. நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்துட்டு இதை திரும்பவும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு திரும்பவும் இன்னொரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்து இதே மாதிரி வடிகட்டி எடுத்துக்கங்க. நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்த பிறகு இதை வேஸ்ட் பண்ணிடாமல் தண்ணியில் கலந்து செடிகளுக்கு உரமாக நீங்கள் ஊற்றலாம். நல்ல திக்கான பீட்ரூட் ஜூஸ் 2 கப் அளவுக்கு கிடைச்சிருக்குங்க. இப்போ இதோட அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்து இது மாதிரி விஸ்கால கலந்துக்கங்க. கட்டிகள் இல்லாமல் ஈஸியாக கலந்து வரும். உப்பு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் இனிப்பு சுவை தூக்கலாக காட்டும். அதனால் ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதை செஞ்சதுமே ஊற்றுறதுக்கு இது மாதிரி பவுல் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. இல்லாட்டி நீங்கள் டிஃபன் பாக்ஸை கூட எடுத்துக்கலாம். இல்லை வட்டமான சில்வர் பிளேட் கூட எடுத்துக்கலாம். என்கிட்ட கிளாஸ் பவுல் இருந்ததுனால நான் எடுத்திருக்கேன். அதில் சுற்றிலும் பரவலாக நெய் தடவிக்கங்க. இது மாதிரி தடவிட்டு இதில் கொஞ்சமாக எள்ளு சேர்த்துக்கங்க. இது மாதிரி பவுலில் சுற்றிலும் பரவலாக தூவி விட்டுக்கங்க. கூடவே உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸ், முந்திரி, பாதாம் எதுவாக இருந்தாலும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே எடுத்து வச்சுடுங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி வானலை சூடு பண்ணியிருக்கேன். நான்ஸ்டிக் கடாவாக இருந்து எடுத்துக்கங்க, இல்லை அடி கனமான வானலாக இருந்தாலும் எடுத்துக்கங்க. அதில் நம்ம கலந்து வச்ச பீட்ரூட் ஜூஸை அப்படியே ஊற்றிட்டு இதில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. 2 கப் அளவுக்கு பீட்ரூட் ஜூஸ் எடுத்தோம். அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. சர்க்கரை கரைஞ்சி நல்லா இது மாதிரி கலந்து வந்ததும் கைவிடாமல் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க. நல்லா அதிலே கார்ன்ஃப்ளவர் மாவு வெந்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். கரண்டியால் கைவிடாமல் கலந்திங்கன்னா கட்டிப்படாது. நல்லா ஒரே ஈவனாக கலந்து ஈஸியாக கிடைக்கும். அதிக நேரம் எடுக்காதுங்க. ஒரு 2 நிமிஷத்துலே நல்லா வெந்து கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. வானலில் ஒட்டாமல் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா உருண்டு வரும் பாருங்கள். நல்லா வானலில் ஒட்டாமல் திக்காக உருண்டு வருது பாருங்கள். இது மாதிரி ஒட்டாமல் தனியாக பிரிஞ்சு வரணும். இதுதான் கரெக்டான பதம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். அதிக நேரம் எடுக்காது. பாகு பதம்லாம் தேவையில்லைங்க. இப்போ இதில் பொடியாக கட் பண்ண முந்திரி சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. நல்லா பேனில் ஒட்டாமல் ஓரங்கள்லாம் நல்லா பூத்து வருது பாருங்கள். நீங்கள் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விடலாம். நல்லா மேலே ஓரங்கள்லாம் பூத்து வரி வரியாக வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி ஸ்பூனால் எடுத்திங்கன்னா ஸ்பூனில் ஒட்டாமல் கீழே விழுது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஏற்கனவே நம்ம நெய் தடவுன பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றி ஈவனாக சமன்படுத்திக்கங்க. சமன்படுத்தி நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு நீங்கள் எடுத்திங்கனாலே சூப்பராக எடுக்க வரும். நல்லா ஆற எடுத்து இப்போ இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பவுல்லேருந்து ஈஸியாக வந்துடும் தட்டினாலே. இது மாதிரி பிளேட்டில் மாற்றிட்டு பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதை வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணிக்கலாம். நான் சின்ன சின்ன ஸ்கொயர்ஸாக கட் பண்ணுறேங்க. இதை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கனாலே போதும், 1 2 3 சொல்கிறதுக்குள்ளே தட்டில் ஒரு பீஸ் கூட மிஞ்சாது. பீட்ரூட்டை வச்சு நம்ம எப்படி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி அல்வாவாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். பீட்ரூட் சேர்த்ததே தெரியாது. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிப்பியாகவும் இருக்கும். நினச்ச உடனே செஞ்சிடலாம். அதிக நெய்யும் தேவைப்படாதுங்க. பாருங்கள், சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இது மாதிரி குட்டீஸ்க்கு கொடுத்து பாருங்கள். செஞ்ச உங்களுக்கே மிச்சம் வைக்காமல் எல்லாத்தையுமே காலி பண்ணிவிடுவாங்க. ஸ்வீட் சாப்பிடும் தோணும் போதெல்லாம் பீட்ரூட்டை வச்சு இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட சிம்பிளாக செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதை நீங்கள் 2-3 நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.